அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து பண வரவு அஞ்சனத்தை சொல்லித்தரேன். பண வரவு அஞ்சனம்னா எப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தால் பிரச்சனையில் இருப்பாங்க நிறைய பேர். எப்படா நம்ம கடன் தீரும், எதுனா ஒரு காசு வந்தால் அந்த கடத்தை நம்ம அழை அடை அடைச்சிடலாம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வந்து அசிங்கப்படுத்துவாங்க ஒருத்தவங்கள, அதுக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. பொய் பொய் சொல்கிற நிலைமையில வந்து ஆளாயிடுவாங்க. மனசாட்சி வந்து தூக்கமே வராது. அவங்களோட பயணம் யாருக்குலையும் சொல்லவும் முடியாது. வாங்கும் போதும் நல்லா தான் இருக்கும், வாங்கினதுக்கு அப்புறமா தான் அந்த பிரச்சனை வந்து ஏன்டா வாங்கணுன்றதுக்கு ஒன்றை விட்டு ஒன்று இப்படி கையில் வாங்கி இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கை வாங்கி அது வந்து விருத்திக்கே வராது. அது இந்த கடங்க கடன் கடன் வாங்குறவங்க வந்து கொடுக்கும்போது வந்து உப்புல தொட்டு கொடுப்பாங்க. அவங்கள அவங்க கையில் கடமே நம்ம அழிக்கவே கம்ப்ளீட்டே பண்ண முடியாது. அது மாதிரி நிறைய பிரச்சனைலாம் இருக்கும், சொல்லிக்கினே போகலாம். ஒருத்தொருத்தவங்க கஷ்டத்தில் வந்து ஒருத்தவங்க வா வாங்கும்போது ஒருத்தவங்க அதில் குளிர் காயிறவங்களாம் இருக்கிறாங்க. பாவம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு பரவாயில்ல கொடுங்க அப்புறமா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற நல்ல ஆளுங்களாம் இருக்கிறாங்க. கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் இந்த கோயில் கோலமாலாம் போய் சுற்றுவாங்க. இந்த கோயிலுக்கு போனால் நம்மளுக்கு விமோச்சனமா? அதில் முக்கியமான கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மா. செவ்வாய்க்கிழமையில விளக்கு ஏற்றுனா முருகப்பெருமான் வந்து காசை வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. முருகப்பெருமான் என்ன பார்ப்பாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா ஆயிரம் பேரை கடவுள் பார்க்க மாட்டாங்க. உண்மையான ஆத்ம திருப்தியான ஆண்டவா நீயே எல்லாம் வழி அப்படின்னு சொல்லும் போது கடவுள் கொடுப்பாங்க. நீ இந்த கடத்தை க இந்த கடத்தை கழிச்சிட்டனா நான் உனக்கு மொட்டை அடிக்கிறேன், காவடி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கையில் வந்து நேர்த்தி கடன்லாம் செலுத்துவாங்க. கடன் எதான் ஒருத்தர் கையில் கடன் வாங்கினா இன்னொருத்தரை கடன்காரனா ஆக்குறீங்க. அது யாரை ஆக்குறீங்கன்னா கடவுளே ஆக்குறீங்க. கடவுள் வந்து கடன்காரன் கிடையாது, நம்மளை வாழ வைக்கிறவங்க. அதை நீங்கள் பெத்த தாய் தகப்பன் கையில் சொல்கிற மாதிரி குறைய வந்து கடவுள் கையில் சொல்லும் போது கடவுள் வந்து உங்களுக்கு அனுகூலம் கொடுப்பாங்க. ஆனால் அது எப்படி கொடுப்பாங்க அன்றது தான் தெரியாமல் ட்ராவல் பண்ணுறது தான் தவறான விஷயம். இந்த அஞ்சனெல்லாம் என்னத்துக்கு எப்படி வேலை செய்யுன்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே ஒரு குழந்தைக்கெல்லாம் டிஷ்டி போட்டு வைப்போம், அதுவும் அஞ்சனம் தான். எதுக்கு வைக்கிறோம்? வசம்பில் இழைச்சி குழந்தைக்கு யாரோட தோஷம் வரக்கூடாது, எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இழைச்சி நாக்குலேயும் தொடுவாங்க, பொட்டும் வைப்பாங்க. அப்படியாப்பட்ட கடவுளுக்கே திருப்பி வைக்கிறாங்க அந்த பொட்டை. குழந்தை கடவுளுக்கு ஈக்குவல். அப்போ கடவுள் கையில் பேசுகிற ஒரு சக்தி யாருக்கு இருக்குன்னா குழந்தைக்கு இருக்கு.
அப்போது நான் வழ வழன்னு பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு தெரிய வைக்கிறேன். எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது தான் அதெல்லாம். அஞ்சனம்லாம் அஞ்சனத்தை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. அஞ்சனம் நம்ம உடம்புக்குள்ளே ஊற ஊற நம்மளுக்கு தனம் லக்ஷ்மி கடாச்சாரம் வரும். கடமே ஒரு கர்மா தான், கடன் வாங்குறதே ஒரு கர்மா தான். அது தெரிய மாட்டேங்குது யாருக்கும், அது தீர்க்கவே முடியாது. வாடகை வீட்டில் சொந்த வீட்டில் வாடகை வாங்கும்போது அவங்க அவங்க உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் வந்து ஏற்படும். இது வந்து உங்களுக்கு தனப்பிராப்தி தரும். கடத்துலேருந்து உங்களை மீண்டு எடுத்துன்னு வரும். அதுக்கு மட்டும்தான் இந்த அஞ்சனம் வேலை செய்யும். அதுக்கு என்ன வேணும்? நீங்கள் பண்ணுற தொழிலில் வந்து அபிவிருத்தி வரணும். பணம் உங்களுக்கு நீங்கள் யார்கையிலையோ கொடுத்துட்டு பணம் வரலையோ, இல்லை நீங்கள் செய்கிற தொழிலுக்கு இன்னும் இன்க்ரிமெண்ட் நல்லா வரணும், கடன்காரன் உங்களை தொல்லை பண்ணாமல் உங்களை அசிங்கம் பத்தாமல் இருக்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை தன ஆக்கர்ஷணம் காசு வந்தால் தான், லக்ஷ்மி கடாச்சாரம் வந்தால் தான் நீங்கள் ஏற்ற பணம் எதிர்பார்க்காத ஒரு வேலையெல்லாம் உங்களுக்கு வேலை வாய்ப்புலாம் கிடைக்கும். இன்னொருத்தவங்களை போய் நீங்கள் ஒலியெல்லாம் தேவையில்ல, அற்புதமாக வேலை செய்யும். முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கணுன்றதுனால தான் ஒரு அஞ்சனம் இவ்வளோ வேலை பண்ணோம்னா அஞ்சனம் கன்ஃபார்மாக வேலை பண்ணோம். ஒருத்தருக்கு மூணு நாளில் பண்ணோம், ஒருத்தவங்களுக்கு ரெண்டு மாசத்துல பண்ணோம், ஒருத்தவங்களுக்கு மூணு மாசத்துல பண்ணோம். இது பொது பலன். நான் பொதுவாக ஒருத்தவங்க அஞ்சனம் பண்ணால் யார் யாருக்கு இந்த கஷ்டம் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த அஞ்சனத்தை நீங்கள் ரெடி பண்ணி பிரயோகப்படுத்தினே வாங்க, உங்களுக்கு கை கொடுக்கும். ஜாதகத்தில் கோளாறு எதில் இருந்தாலும் சரி தனப்பிராப்தி உங்களுக்கு கிடைக்கும், கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த கடத்துலேருந்து நீங்கள் மீண்டு வெளியே வரலாம். அசிங்க அசிங்க யார் உங்களை படுத்துனாங்களோ அவங்க எதில் நீங்கள் நல்லா வாழறதுக்கு ஒரு நல்ல வழி காட்டும் இந்த பொட்டு. முயற்சி பண்ணி பாருங்க. நான் லிஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. பேப்பர் பேனா எடுத்துக்கினீங்களா? நான் ஃபஸ்ட்டு வேர்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதை எப்படி ரெடி பண்ணணும், இதை எப்படி யூஸ் பண்ணணுன்றது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பேனா பேப்பர் எடுத்துக்கோங்க. வெள்ளை எருக்கு, வெள்ளை எருக்கும், வெள்ளை எருக்குன்னா விநாயகருக்கு அந்த வெள்ளை எருக்குன்னு ஒன்று வரும். அந்த செடிக்கிட்ட போயிட்டு நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ பூஜை பண்ணலையோ உங்கள் மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சால் மஞ்சள் குங்குமத்தை போட்டுட்டு ஆண்டவா என் கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு நான் உன்னை வழி வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மந்திரம் சொன்னால் தான் கடவுள் கிடையாது, உங்கள் மனசாட்சியே கடவுளுக்கு தெரியும். ஏன்னா உருவாக்குறது கடவுள். அதனால் உபதி குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் போட்டுட்டு வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் போட்டு தேங்காய் உடச்சி எல்லாத்தையும் அங்கேயே விட்டு வரணும். வடக்கு போகிற வேறு, நான் சொல்கிறது எல்லாமே வடக்கு வேறு தான் எடுக்கணும். வடக்குனா ஆண்டவரை வர வைக்கிறது, வா வான்றதுக்கு வடக்குக்கு அவ்வளோ அவ்வளோ விசேஷம் உண்டு. ரொம்ப டீப்பாலாம் போக தேவையில்ல. நான் சொல்கிற மரத்தோட வேர்லாம் எடுத்துக்கோங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் எதுக்கு நாட்டு மருந்து கடையை வந்து நான் ரெஃபர் பண்ண மாட்டேன்னா, ஏதோ ஒரு வேரை கொடுத்துட்டு வேலை செய்யாமல் போயிடுச்சுன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி இந்த மரம் இந்த மரத்துலேருந்து நம்ம தான் எடுத்தோம் இதுதான் உண்மைன்றது தெரியும் போது நூறு பர்சன்ட் வேலை செய்யும். இவ்வளோதான் விஷயம். சரி, வடக்கு போகிற வெள்ளை எருகு வேறு ஆலமரத்தோட வடக்கு போகிற வேறு ஆலமரம், அது குரு பகவானோட மரம். வேறு வேறுனா மேலே தொங்குது கீழே வருது பாருங்க, அந்த வேறு கிடையாது, பூமிக்குள்ள வர வேறு, அது வடக்கு போகிற வேராக இருக்கணும். இந்த மரம் குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிற மரமாக பார்த்து இது பண்ணலாம். சென்னாய் உருவி வேர், வேறு மட்டும்தான், சம்மூலம் கிடையாது. லக்ஷ்மி கடாச்சரம் வேர்ல இருக்கு, வசீகரம் சம்மூலத்தில் இருக்குது. சம்மூலம்லாம் வேணாம், வேரை மட்டும் பூஜை பண்ணி நீங்கள் அந்த வேரை எடுத்துக்கோங்க. மருதமத்தான் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு, நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்க, அதோட வடக்கு வேறு. அதுக்கப்புறம் மருதாணி வேறு, அதுக்கப்புறம் நெல்லி மரம் வேறு. இந்த ஆறு பொருளையும் உங்களோட உங்களோட நீங்கள் க இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் பிறந்த கிழமையில எடுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பிறந்த கிழமையில எடுக்கக்கூடாது, அந்த செடியை பறிக்கக்கூடாது. மூணாவது, சனிக்கிழமை மரத்தை தொடக்கூடாது. இது எப்போ எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் எடுங்க, ராகு காலம் இல்லாத நேரத்தில் எடுங்க, அற்புதமாக வேலை செய்யும். இதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுங்க. கடவுளுக்கு தெரியாதா உங்களை எப்படி காப்பாற்றணும்னு? இதில் நான் ட்விஸ்ட்டுலாம் வைக்கல, இதில் வைக்கிறது ரெண்டே ரெண்டு. நீங்கள் பண்ணும்போது உங்கள் குல தெய்வத்தெல்லாம் வணங்குங்க, இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க. இந்த பொட்டு உண்மையிலே அற்புதமாக வேலை செய்யும். இது கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம மொய் நம்ம பண்ணி கொடுக்குறது, அவங்க கையில் நம்ம கொடுக்கும்போது மந்திரம் ஒன்று கொடுப்போம். இது பதிவு. இது நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எப்போ பார்த்தாலும் எப்பயுமே ஒரு விஷயம் என்னென்னா, நான் பதிவில் சொல்லும்போது நான் வந்து உங்களுக்கு குருவாக இருந்து சொல்கிறேன், நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருக்கணுன்றதுனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பதிவில் நான் தரேன். இந்த மாதிரி வேரெல்லாம் எங்கே இருக்குன்னு தேடுங்க. வீடியோ புரி புரியலையானா திருப்பி திருப்பி கேளுங்க. இது என்னால் செய்ய முடியாது அப்படின்னும் பட்சத்தில் என்னை தொடர்பு கொண்டு உங்களோட அட்ரஸ்ஸு இதை நீங்கள் கொடுக்கும்போது டைமிங் கொடுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கும்போது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டைமிங் எடுக்கும் கொரியர்லாம் அனுப்புறதுக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொரியர் அனுப்புறதுக்கு, இதெல்லாம் தன ஆக்கர்ஷத்துக்கு வந்து நம்ம ரெடி பண்ணுறது ஒரு இது மட்டும்தான். இதுக்கு மந்திரம் உண்டு. மந்திரம் சொல்லி நம்ம சில வழிமுறையெல்லாம் நம்ம சொல்லி தருவோம். அது வேற, நம்ம சொல்லி கொடுக்குற மெத்தடு அது வேற. உங்களை கஷ்டத்துலேருந்து காப்பாற்றும், உங்களோட எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு இதாகும், ஈடாகும். கடையாக இருந்தால் விளக்கேற்றுற முறையை சொல்லி தருவோம். வீடாக இருந்தால் வாரம் வாரம் ஒரு மூலையில் ஒரு தசை ஒன்று இருக்கும். அந்த தசையில் நீங்கள் விளக்கேற்றும் போது வீட்டில் லக்ஷ்மி கலாச்சாரம் வரும், துருதேவதைங்க இருக்க மாட்டாங்க அன்ற மாதிரி நான் தொழில் ரீதியாக சொல்லித் தர்றது வேற. இது நீங்கள் பண்ணி முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு சக்ஸஸ் வெற்றி தரும். இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள்.
இது கூட குங்குமப்பூ, ஜவ்வாது, அத்தரு, அரகஜா, கோரோசனை, அம்பரு, கஸ்தூரி, மான் கஸ்தூரி ஒஜ் எல்லாமே ஒரிஜினல் தான். இதெல்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக வாங்கி போட்டு கல்வம் வந்து மெயின். இந்த குழி கழுவன்னு ஒன்று இருக்குது, அது இருக்கும்போது அற்புதமாக வேலை செய்யும். இந்த வேரை நீங்கள் பறிக்கும் போதே உங்களுக்கு ஒரு சக்ஸஸை காமிக்கும். இந்த பொட்டு வைக்கும்போது லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும், உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். ஃபஸ்ட்டு உங்களை உங்களை யார் சீப்பாக பேசுனாங்களோ அவங்க எதிரில் உங்களை நல்லா வாழ வைக்கும். இந்த பொட்டோட தனாகர்ஷம் யார் முக்கியம்னா இதில் குரு பகவான் இருக்கிறாரு, சுக்கிர பகவான் இருக்கிறாரு, லக்ஷ்மி கடாச்சாரம் இருக்கிறாங்க, துர்க்கம்மா இருக்கிறாங்க, வராகி அம்மா இருக்கிறாங்க. மருத மருத மரம்லாம் யாருக்குன்னா வராகி அம்மாவுக்கு தான். ஆஞ்சநேயருக்கும் அது அந்த மரம் வந்து யூக்கோலு, நெல்லி மரம், இதெல்லாம் வந்து நம்மளோட எதிர்காலத்தில் இருக்கிற கடை எல்லாமே மூதாதையர்கள்லாம் வந்து அருள் பெறுவாங்க. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பொட்டோட அதிசயம் அப்புறமா தெரியும் வரும் உங்களுக்கு. இது வந்து முயற்சி பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெற்று உங்களோட கடை பிரச்சனையிலேருந்து பணத்தால் வர பிரச்சனை எல்லாமே குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் வசியமும் ஏற்படும். உங்களை பார்க்க திட்டணும், உங்கள் சட்டையை பிடிக்கணும்னு ஒருத்தன் வரான் பாருங்க, உங்களுக்கு அவன் உதவிட்டு உதவிட்டு போவான், ஹெல்ப் பண்ணிட்டு போவான். அப்படியா சரி பரவாயில்லன்ற ஒரு சூழ்நிலையே உங்களுக்கு உருவாகும். இது வந்து அற்புதமாக வேலை செய்யும். உங்கள் கையில் எவ்வளோ அப்படின்னு நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா, நான் இந்த இது அஞ்சனமும் மந்திரம் தீபம் ஏற்றுற முறை சாம்பிராணி முறையெல்லாம் நான் சொல்லித் தருவேன். நான் கொடுக்குறது அஞ்சனமோ மந்திரமோ தருவேன். அந்த அஞ்சனமோ மந்திரமோ மட்டும்தான் நான் தருவேன். ஒம்பதாயிரம் ரூபாய் இது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு டாட்டு தான், கடுகளவு தான் நீங்கள் வச்சு வைக்க போகிறீங்க. அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு வாட்டி ஒரு நாள் சொல்ல போகிறீங்க. நீங்கள் கடையாக இருந்தீங்கன்னா வியாபாரத்துக்கு ஒரு தீபத்தில் என்ன எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னு நம்ம சொல்லி தருவோம். வீடாக இருந்ததுன்னா ஒரே ஒரு தசையில் மட்டும் ஒரு விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவோம். துர்தேவதை, வீட்டில் மகிழ்ச்சி, சொந்த வீடு, கட்டின வீடு பாதியில் நிற்கிது, கட்ட முடியல, சொத்து பிரச்சனை, இதெல்லாம் எல்லாமே பணம் தானே. அந்த ஒரு ஈர்ப்பு இந்த முறையை நம்ம சொல்லித் தருவோம். இது பொதுவாக வந்து நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். முய ப பயன்படுத்தி பாருங்கன்றது வந்து விளையாட்டுத்தனம்லாம் கிடையாது. கன்ஃபார்மாக முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு தான் நம்ம பதிவுலாம் சொல்கிறோம் தவிர ஏதோ கண்ணை கட்டிக்கின்னு ஏதோ ஒன்று சொல்லணும்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கையே கிடையாது. வாழ்க்கையில் காப்பாற்றக்கூடிய கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா தெய்வத்தை தவிர யாருமே கிடையாது. இதெல்லாம் ஒரு கலை. இந்த கலையை வந்து நீங்களும் கற்றுக்கோங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. ஏன்னா இதில் அத்தனை பொருள் அற்புதமாக வேலை செய்யும். நம்மளை பார்க்கும் போதே ஒருத்தவங்க மயங்கணும். அப்போ தான் அந்த லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இதோட கட்டணமும் சொல்லிட்டேன், இதை நீங்கள் பண்ணுற மெத்தடும் சொல்லிட்டேன். மந்திரம் மட்டும்தான் இதில் நம்ம சொல்லலை. ஏன்னா இது பண்ணி நீங்கள் உங்களோட குலதெய்வம் உங்களோட இஷ்ட தெய்வத்தை கூடும்போது நல்லாயிருக்கும். லக்ஷ்மி கடாச்சாரம் படிப்படியாக உங்களுக்கு சீரும் சிறப்பமாக கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை புரியலன்னா திருப்பி திருப்பி ரினியூவல் பண்ணி பாருங்கள். காசுன்ற பிரச்சனை உங்களுக்கு தீரும். உங்களோட ஆத்ம திருப்தி நல்லா இருந்ததுன்னா சொந்த வீடு வாங்குற அளவுக்கு மரம் இந்த அஞ்சனை மட்டும் கொடுக்கும். இது பொய்யெல்லாம் கிடையாது. முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் வாத்தியார் வாத்தியாராக தான் இருப்பாங்க. வாத்தியார் எப்பவுமே நல்ல நிலைமைக்கே வரமாட்டாங்கன்றதோட நிறைய ஸ்டூடெண்ட்டை வந்து உருவாக்கலாம். ஏன்னா அதனால கடவுள் உங்களை காப்பாற்றும் போது அந்த மகிழ்ச்சி எங்களையும் வந்து சேரும். இது உண்மையான ஒரு விஷயம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.